ஊழல்ல காத்தையும் திருடினாங்க. இங்க இருக்கிற மணலை பூரா திருடான், கனிம வளம். இங்க இருக்க ஆனைமலையை கூட உடைக்கிறதுக்கு ஜேசிபியை கொண்டு போனவங்க தான் இவங்க. வரலாறு நமக்கு தெரியாதா? ஒட்டுமொத்த மக்கள் வந்து ரோட்ல உட்கார்ந்த அப்புறம் தான் அது ஆனைமலை ஆனமலையா இருக்கு. இல்லைன்னா அதான் இல்லாத மலையை இந்நேரம் மொடா முழுங்கி அதையும் முழுங்கி இருக்கும். இப்படியெல்லாம் திருடுறீங்களே, அப்படி என்னதான் நீங்க மட்டும் 1000 வருஷம் வாழ போறீங்களா? அதுவும் ஒரு ஜான் லைஃப் தானே உங்களுக்கும். ஏன் அப்படி கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு என்னத்தை தான் கொண்டு போக போறீங்க? தலைவர் சொன்ன மாதிரி செத்த 6க்கு 3 தான் அருணா கொடிய கூட பிச்சு எடுத்து புதைக்கிறான். இதுல என்ன ஊழல் ஊழல் ஊழல்? ஏன் வாழ்ற மக்களுக்கு எனக்கு நல்லது செஞ்சா என்ன? இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நம்ம ஜனங்க. படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டும் இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு, எல்லா இடத்திலையும் தொழிற்சாலைகள், விவசாயம் நல்லா இருக்கணும். இலவசமா கொடுக்குறீங்களா? ரெண்டு விஷயம் பண்ணுங்க, மக்கள் வரவேற்பாங்க. ஒண்ணு கல்வி, இன்னொன்னு மருத்துவம். முற்றிலும் இலவசமாக்குங்க. மத்ததெல்லாம் நீங்க எவ்வளவோ வசூல் பண்ணுங்க. மக்கள் யாரும் உங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்கறது இல்லை, நீங்களா கொடுக்குறீங்க, வாங்குறாங்க. அதை வச்சு மக்களை ஏமாத்துறீங்க. ஒரு ஓட்டுக்கு 500 கொடுத்து 5 வருஷத்தை திருடுறீங்க. இதெல்லாம் எப்படி நியாயம்? எப்படி நியாயம்? அப்படி இருக்கிறப்போ உங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு உரிமை ஓட்டு. இந்த ஒற்றை விரல் புரட்சியில தான் இங்க மாற்றத்தையே நீங்க உருவாக்க போகிறீர்கள். அந்த ஓட்டையும் இவனுங்க திருடுனாங்கன்னா அன்னைக்கு சொல்ற, உண்மையில் மக்கள் புரட்சி தமிழ்நாட்டுல வெடிக்கும், வெடிக்கும், வெடிக்கும். அதனால உங்க ஓட்டு உங்கள் உரிமை. ஒரு ஒத்தை விரல்ல நாம புரட்சியை செய்வோம். மாற்றம் ஒன்றுதான் நம் நாட்டில் மாறாதது என்பதை நீங்கள் அனைவருமே நினைச்சு பார்க்கணும். இங்க பின்னாடி தலைவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அவரை சுத்தி ஒரு ரதம் இருக்கு, பாத்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு ரதம்? நீங்க மேல இருக்கிறத பார்க்காதீங்க. தேக்கு மரத்துல செஞ்ச ரதம் தெரியுதா தலைவரை சுத்தி? அதுதான் தலைவருக்கு.